மனைவி குழந்தையாய் பிறந்து பருவமங்கையாய் மணமுடித்து உலகமே வணங்கும் சாமியின் உருவமாய் அவதரித்தாய் பல பருவம் அலங்கரித்தாய் பெண் உருவம். மாங்கல்யம் மாங்கல்யம் மணப்பெண்ணே மாங்கல்யம். தன்னையே தியாகம் செய்தாய் கணவனுக்கு பிள்ளை பெற. அத்தனை ஆசையையும் அர்ப்பணித்தாய் அப்பா அம்மா உறவை விட்டு கொடுத்தாய். இளமையை ஈன்றெடுத்தாய் முதுமையை வரவழைத்தாய். புகுந்த வீட்டால் பிறந்த வீட்டை விடை கொடுத்தாய். கணவன்மார்கள் கொடுக்கும் கொடுமைகளை கலங்கடித்தாய். நீ மறைந்தாலும் மறையவில்லை உன் பாசம். உலகத்தையே உருவாக்கிய உனக்கு எதுக்கு இறப்பு? கிழிந்த சேலை சட்டை கையிலே காசுமில்லை. மாசம் ஆனால் கடன் தொல்லை. கரை சேர்க்கும் ஓடம் நீ வற்றாத பாச மகுடம் நீ. 10 மாதம் சுமந்தவளே உன்னை சுமக்க யாருமில்லை. என் தாயும் பெண்ணே மனைவியும் பெண்ணே இரண்டும் என் கண்ணே. மனைவி மனம்போல் நீ வாழ்க.